உண்மையான தலைவன் மாலையையும் தூக்கு மேடை கயிற்றையும் சமமாக மதித்து ஏற்றுக்கொள்வான். மாலைக்கு நீட்டும் கழுத்தை தூக்கு கயிறு வரும் பொழுது பின்னுக்கு இழுத்துக் கொள்பவன் கோழை. கோழைத்தனமான தலைவர்கள் அரசியலில் இடம்பெறக்கூடாது என்று அரசியலில் தைரியம் இல்லாத சுயநலமான சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளுக்கு அப்போதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தனது அரசியல் பொன்மொழியில் பேசியுள்ளார். அதாவது அரசியலில் ஈடுபடக்கூடிய தலைவர்கள் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும், தைரியமானவர்களாக இருக்க வேண்டும், கோழைகளாக இருக்கக்கூடாது என்பது பற்றி அவர் தெளிவாக பேசியுள்ளார். அதே நேரம் தனக்கு பாராட்டுகள் வரும்பொழுதும் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். அதே போன்று மக்கள் சம்பந்தமான பிரச்சனையில் இவருக்கு பிரச்சனை வருகிற போது அப்போதும் ஒரே நிலைமையில் இருக்க வேண்டும். அவர்தான் உண்மையான தலைவன் என்று கூறுகிறார். அதைத்தான் உண்மையான தலைவன் மாலையையும் தூக்குமேடை கயிறையும் சமமாக மதித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அப்போதே அரசியல் தலைவர்களுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அரசியல் பொன்மொழியாக பேசியுள்ளார்.